இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஆங்கில மாத ஏழாவது மாதமான ஜூலை மாதத்துடைய ராசி பலனை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து மேச ராசிக்கு பார்க்க போகிறோம். மேச ராசியில் பிறந்த நேயர்கள் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி ஜூலை மாதம் இருக்க போதுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஜூலை மாதத்தில் கிரகநிலைகளுடைய அமைப்பு, கிரக மாற்றங்கள், இதனால் உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத விவரமாக இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறது விவரமாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லாத்தையுமே நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டால் நம்ம விதிகளை வந்து ஈஸியாக வந்து சமாளிக்கலாம். நம்ம சொல்லுவோம் விதிகளை மாற்ற முடியாது அப்படின்ட்டு. விதிகளை மாற்ற முடியாது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் என்ன நடக்குது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டா அது நடக்காமல் இருக்க சில விஷயங்கள் வந்து நம்ம கவனமாக இருக்கலாம். அதனால தான் மாத ராசி பலனை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த மாத ராசி பலன் மேச ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆக்சுவலி ஒவ்வொரு மாதம் ஆரம்பிக்கும் போது உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படிங்கிறத வந்து ஷேர் பண்ணிகிட்டே வரேன். அதன்படி இப்போ ஏழாவது மாதத்துக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ உங்களோட ராசிக்கு ஜூலை மாதம் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கு சாதகமாக இருந்தால் எதுலெல்லாம் சாதகமான பலன் கிடைக்குங்கிறதையும் எதில் வந்து ஆபத்து வரும் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். உங்களோட நட்சத்திரத்துக்கேற்பவும் கிளியராக என்ன நடக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் மேச ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஜூலை மாதம் கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, கிரக மாற்றங்கள் என்ன வரப்போகுது அப்படிங்கிற விவரங்களை வந்து சொல்கிறேன். முதல்ல அதை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த கணிப்பு மேசராசி அஸ்வினி பரணி கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் மேசராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன் குரு, சுகஸ்தானத்தில் புதன், பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் கேது, லாபஸ்தானத்தில் சனி ராகு. இந்த மாதிரி தான் ஜூலை மாதம் உங்களுக்கு கிரகநிலைகள் வள வரப்போகுது. இந்த மாதிரி கிரகநிலைகள் வள வருவது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்களும் ஜூலை மாதம் இருக்குது. என்னென்ன கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்ன கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
ஜூலை ரெண்டாம் தேதி அன்னைக்கு லாபஸ்தானத்தில் சனி வக்ரமானது ஆரம்பிக்க போகுது. அதை தொடர்ந்து ஜூலை மூணாம் தேதி அன்னைக்கு சுகஸ்தானத்தில் புதன் வக்ரம் ஆரம்பிக்க போகிறாரு. அதுக்கப்புறமா ஜூலை பதினேழாம் தேதி அன்னைக்கு தகிரிய வீரியஸ்தானத்திலிருந்து சூரியன் சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதே பதினேழாம் தேதி அன்னைக்கு புதன் பகவானும் சுகஸ்தானத்திலிருந்து தகிரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு பஞ்சமஸ்தானத்தில் இருந்து செவ்வாய் ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி முக்கிய கிரக மாற்றங்கள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனியும் வக்ரம் ஆரம்பிக்க போகிறாரு, புதனும் வக்ரம் ஆரம்பிக்க போகிறாங்க. இந்த வக்ரம் ஆரம்பிக்கிறதே ஒரு பெரிய ஒரு இதுதான். ஸோ வக்ரம் ஆரம்பிக்கிறது, கிரக பயிற்சி, இதெல்லாம் உங்களுக்கு நான் என்னங்கிறத சொல்லிட்டேன். ஸோ எந்தெந்த தேதியில் நடக்குங்கிறத இப்போ நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ தான் உங்களுக்கு பலனே வந்து சொல்ல போகிறேன். இந்த கிரக பயிற்சி, கிரகங்களுடைய அமைப்பு, இதனால் உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத சொல்ல போகிறேன். உங்களோட ராசிக்கு என்ன பலன் அப்படிங்கிறத இந்த மாதத்துக்கு வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த மாதம் ராசிநாதன் செவ்வாய் உங்களுடைய சஞ்சாரத்தின் மூலம் இருக்கிறதுனால துணிச்சலான சில முடிவுகளை அவரே எடுக்க வைப்பார். உங்களுக்கு இனிமேல் நன்மைகள் அள்ளி அள்ளி கொடுக்க போறார். மனதில் மகிழ்ச்சியான எண்ணங்கள் உங்களுக்கு தோன்றும். திடீரென அவசர முடிவை எடுக்க வேண்டியது இருக்கும். அப்போ மட்டும் நீங்கள் எடுக்கிற முடிவு கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறத பல முறை யோசிச்சு எடுங்க. அப்புறம் மெயினாக இந்த மாத கோபத்தை கட்டுப்படுத்துவது நல்லது. எந்த அளவுக்கு கோபத்தை கட்டுப்படுத்துறீங்களோ அதன் மூலம் உங்களுக்கு நட்பு உறவினர்களிடம் சுமூகமான நிலையானது நீடிக்கும். அதனால் கோபத்தை கட்டுப்படுத்துங்க. இது வந்து ஒரு எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ உங்களுக்கு கோபம் எந்த அளவுக்கு குறையுதோ அந்த அளவுக்கு உல்லாச பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். எதிலும் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மை தரும். திருமண முயற்சிகள் கைகூடும். தடைப்பட்ட பணவரவு உங்களுக்கு தடை நீங்கி கைக்கு வந்து சேரும். மனதில் இருந்த குழப்பங்கள்லாம் நீங்கி தைரியமானது உண்டாகும். பிள்ளைகள் பற்றிய மனக்கவலை உங்களுக்கு நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்பாட்டிவாக வந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அதாவது ஸ்போர்ட்டிவாக பாசிட்டிவாக நிறைய மாற்றங்கள் இந்த மாதம் ஏற்படும். அப்புறம் தந்தை வழியில் இருந்து வந்த சில பிரச்சனைகள் உங்களுக்கு சரியாகும். இதை தொடர்ந்து தொழில் ஸ்தானத்தை சூரியன் பார்க்க இருக்கிறாரு. அதனால் ஜூலை மாதம் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வழக்குகள்லாம் ஏதாவது இருந்ததுன்னா தொழில் ரீதியாக சுமூக முடிவுகள் உங்களுக்கு வந்து சேரும்.
வெளிநாட்டிற்கு வேலை கல்வி தொடர்பாக செல்ல நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமான பலனை தரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள்லாம் வந்து மொத்தமாக அகலும். அதுக்கப்புறம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு தொழில் வியாபாரம் தொடர்பான போட்டிகள்லாம் வந்து நீங்கும். நோய்கள்லாம் வந்து நீங்கி உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு உண்டாகும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி மாதம் அமைஞ்சிருக்கு. அப்புறம் கலைத்துறையை சேர்ந்த உங்கள் ராசிக்காரங்களுக்கு எதிர்பார்த்த லாபங்கள் உங்களுடைய துறையில் வந்து கண்டிப்பாக இந்த மாதம் கிடைக்கும். அதனால் புதிய புதிய யுக்திகளை கையாளுவது, புதிய வாய்ப்புகளை பெறுவது, இது எல்லாமே நீங்கள் வந்து பண்ணலாம். அப்புறம் பெண்கள் உங்களுக்கு மனக்குறைகள்லாம் வந்து நீங்கி மனதில் ஒரு விதமான நம்பிக்கை உண்டாகும். ஸோ பெண்கள் உங்களுக்கு இந்த நம்பிக்கை ஏற்படும் போது அதனோடு செயல்படணும். அப்போ தான் பணவரவு உங்களுக்கு கூடும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் கூட உங்களுக்கு தீரும். ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவாக உங்களுக்கும் இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்கள் மேச ராசிக்காரங்க இந்த மாதம் ஆசிரியர்கள் கூறுவதை கேட்டு அதன்படி நடக்கணும். அப்போ தான் உங்களுக்குன்னு முன்னேற்றமானது அடைய முடியும். இல்லைனா முன்னேற்றங்கிறது உங்களுக்கு அடைய முடியாது. உங்களுக்கு கஷ்டம் வரக்கூடாது, நீங்கள் நல்லா படித்து நல்ல ரிசல்ட் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆசிரியர்கள் என்ன கூறுறாங்களோ அதை கேட்டு நடங்க. உங்களுடைய ஐடியாவை யூஸ் பண்ணி நடக்க வேண்டாம். இதை நீங்கள் பண்ணிங்கன்னா மாணவர்கள் உங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து கிடைத்தே தீரும். ஸோ இந்த மாதிரி தாங்க உங்களோட ராசிக்கு இந்த மாதம் இருக்க போகுது என்பது கிரகநிலைகள் கிரக மாற்றங்கள் மூலிமா குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கேற்பவும் சில விஷயங்கள் வந்து சொல்கிறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு பரணியில் பிறந்த மேச ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் வீண் அலைச்சலுக்கு பிறகு எந்த ஒரு காரியமும் நடந்து முடியும். வியாபாரம் தொடர்பாக அலைய வேண்டியது இருக்குது. வரவேண்டிய பாக்கிகள் தாமதமாக வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகள் சொல்லிய ஒரு வேலையை முடிக்க அலைந்து திரிய வேண்டியது இருக்குது. சக பணியாளர்களிடம் வீண் பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லது. ஸோ பரணியில் பிறந்த உங்கள் மேச ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி தான் ஜூலை மாதம் இருக்கும். இதற்கேற்ப நடந்துக்குங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மேச ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாத குடும்பத்தில் விருந்தினர் வருகையால் திடீர் செலவுகள் ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள குடும்பத்தினருடன் வெளியிடங்களுக்கு செல்ல வேண்டியது இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்களை குறைத்து கொள்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே பழைய விஷயம் ஒன்றால் வாக்குவாதம் ஏற்படும். ஸோ அந்த வாக்குவாதம் ஏற்படும் போது கண்டிப்பாக அந்த வாக்குவாதத்தை குறைத்து கொள்ளுங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் போய் முடியும். ஸோ அதனால் வாக்குவாதத்தை குறைத்துக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு அஸ்வினியில் பிறந்த மேசராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு.
உங்களுக்கு இந்த மாதம் பணவரவு இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவை செயல்படுத்துறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை இந்த மாதம் ஆலோசிப்பது நல்லது. எந்த ஒரு காரியத்திலும் அவசர முடிவு எடுக்க தூண்டும். வீண் வாக்குவாதங்களால் பகையை வளர்த்து கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. உங்களோட நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரி இருக்கணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. மேச ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் என்னங்கிறத சொல்லிட்டேன். எல்லாமே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். இதற்கேற்ப நடந்துக்குங்க. நீங்கள் பரிகாரமாக ஜூலை மாதம் பண்ண வேண்டியது என்னென்னா, அம்மனுக்கு நெய் விளக்கேற்றி பலம் வர்றது. வீட்லேயோ கோவில்லையோ இதை செய்தீங்கன்னா நன்மை உண்டாகும். அப்புறம் சந்திராஷ்டம தினம் இந்த ஜூலையில் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு. அதிர்ஷ்ட தினம் ஜூலையில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு. இதுதாங்க உங்களுக்கு கிரகங்கள் நிலையினால் சொல்லப்பட்ட முழு பலன்கள். ஸோ உங்களுக்கான முழு பலன்களை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சிருப்பீங்கள்ல. அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்கட்டும். அவங்களும் வந்து மேச ராசியாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஜூலை மாத ராசி பலனோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.